நீங்கள் கேட்கவிருப்பது Sithan Pokku சிறுகதை. எழுதியவர் பிரபஞ்சன். ஒலி வடிவில் வழங்குபவர் அரவிந்தன். அதை முதலில் பார்த்தது அம்சவல்லி அத்தைதான். அவள்தான் ஊருக்குள் வந்து அந்த சமாச்சாரத்தை சொன்னாள். அத்தை அதை பார்த்தது இன்று மூன்றாம் நாள். தினம் விடிந்து நாலு நாழிகைகளுக்கு பிறகு பொம்பளைகள் குளிக்கிற படித்துறைக்கு அந்த பக்கம் அரச மரத்தடி அண்டைதான் அத்தை குடம் விளக்கி நீரெடுப்பது. அந்த அரச மரத்துக்கு கொஞ்ச தூரத்தில் நெட்டிலிங்கம் மரம் பக்கமாக இருக்கும் வே சித சிங்கப்பூர் செட்டியின் கல்லறை பலகை மேல் அது உட்கார்ந்திருந்ததை அத்தை கவனித்திருக்கிறாள். அசலூர் மனுஷனாட்டம் இருக்கிறானே என்று நினைத்தாளாம் முதலில். தோளில் காசித்துண்டு மாதிரி ஒரு துண்டு, அரையில் என்ன நிறம் என்று அனுமானிக்க முடியாத ஒரு நிறத்தில் வேஷ்டி, ஓடும் தண்ணீரை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தது அது. அத்தைக்கு அதன் பார்வை அதிசயமாக இருந்ததாம். அது என்ன, பத்திரிகை காகிதத்தை படிப்பார்களே அது மாதிரி ஆற்று ஜலத்தை படித்துக் கொண்டிருக்குமோ ஒரு மனுஷன்? படிக்கிறதுக்கு அங்கு என்னதான் இருக்குமோ? சுத்த பைத்தியக்கார மனுஷனாட்டம் இருக்கும் போல என்று எண்ணி தண்ணீர் எடுத்துக்கொண்டு திரும்பினாளாம். ரெண்டாம் நாளும் ஏதோ அகஸ்மாத்தாக பார்த்தாளாம் அத்தை. நேற்று இருந்த மாதிரி அச்சு அசலாக அப்படியே நீரை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்ததாம் அந்த மனுஷன்.
Sample complete. Ready to continue?